வழமையாக ஒருத்தர் லா ஹவுல கூவத்தை இல்லா பில்லா ஓதினார் ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு தடவை லா ஹவுலா கூவத்தை இல்லா பில்லா என்று ஒருவர் வலமையாக ஓதினால் அல்லாஹ் அக்பர் அவருக்கு கிடைக்கிற பாக்கியம் அவர் வாழ்க்கையில எந்த காலத்திலும் வறுமை ஏற்படாது வறுமை ஏற்படாது டெய்லி நூறு தடவை

அந்த தீங்குகள் கூட இல்லா பில்லா ஓதுவதால் தடுத்து நிறுத்தப்படும் என்கிறார்கள் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை கூட அல்லா தடுத்து விடுவான் இதைவிட விஷச்சந்துகள் கூட இந்த திக்கரை தொடர்ந்து ஓதுபவர்களை நெருங்குவதில்லை என்கிறார்கள் ஆக இப்படிப்பட்ட மகத்தான பாதுகாப்பை அல்லாஹ் இந்த திக்கரை கொண்டு தருவான் புகாரி ஷரீப்ல ஒரு அதீஸ் வரும் பெருமானார் பயணம் செய்வார்கள் அவங்க கூட அபு முசல் அஷாரி பயணம் செய்யறாங்க உட்கார்ந்து இருந்தாங்க வாகனத்துல அவங்க லாகவுல உலா கூவத்தை இல்லா பில்லா ஓதுறாங்க பெருமானார் காதல கேட்டுட்டாங்க என்னப்பா ஓதுறீங்க லாகவுல உலா கூவத்த ஓதிட்டே இருங்க நாளைக்கு நீங்க சொர்க்கம் வருவீங்க உங்களுடைய அமல்கள்ல கூட குறைவெல்லாம் இருக்கலாம் உங்களுக்கு இந்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை எல்லாம் வச்சிருப்பான் அல்ல இது என்ன பொக்கிஷம் நீ ஓதுன லாகவுல உலா குவத்தை இல்லா பில்லா அதை குவித்து வைத்திருக்கிறேன் என்பான் அல்ல அது ஒரு குவியல் என்பான் பிரபுல்லாலமின் என்பான் அல்ல அப்படியானால் நம்முடைய மறுமையின் சேமிப்பாகவும் அந்த திக்கு ஆக்கப்படுகிறது அதனால குறைந்தது நூறு தடவை அதே சில தெளிவான செய்தியை பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள் நூறு தடவளா கூவத்தை தொடர்ச்சியாக ஓதினால் வறுமை வராது எதிரிகள் நெருங்க மாட்டார்கள் இன்னொரு பக்கம் நமக்கு இருக்கக்கூடிய எழுவது வகையான சோதனைகள் தடுக்கப்படும் எத்தனையோ நோய்களுக்கு ஷிஃபா கிடைக்கிறது அல்லா நம்ம எல்லாருக்கும் தோபி செய்வானாக இங்கே பள்ளிவாசலிலும் இருக்கிற நேரங்களில் ரப்பை மறக்காமல் திக்கர்கள் இருக்கட்டும் நம்ம படுத்தா கூட ஓதுறதுக்கு அனுமதிக்கப்பட்டது திக்கர் படுக்கையிலே ஓதிட்டு இருக்கலாம் நடமாடும் போது ஓதலாம் ஒது கூட கட்டாயம் இல்லை அதனால அதிக நேரம் திக்கர்கள் இருக்கட்டும்